அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு ஸல்லல்லாஹு ரசூலி கலீம் அம்மா பாத். வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வின் வார்த்தையாகும். காரியங்களில் மிக கெட்டது பிதாஅத்தாகும். ஒவ்வொரு பிதாஅத்தும் நம்மளை நரகத்தில் இட்டுச் செல்லும். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் மக்காவிற்கு வெளியே இஸ்லாமிய அழைப்பு. நபித்துவத்தின் 10வது அன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து 60 மைல் தொலைவில் உள்ள தாயிஃபிற்கு சென்றார்கள். அது கிபி 619 மே மாதம் இறுதி அல்லது ஜூன் மாதம் ஆரம்பத்தில் ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடிமையாகவே சென்றார். அடிமையான ஜெயித் இப்னு ஹாரிசா அவர்களுடன் சென்றார்கள். அது மட்டுமல்லாமல் கால்நடையாகவே சென்று தாயிஃபிற்கு திரும்பும்போது கால்நடையாகவே திரும்பினார்கள். வழியிலிருந்து ஒவ்வொரு கூட்டத்தாருக்கும் இஸ்லாமிய அழைப்பு கோரவே எவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபுக்கு சென்றடைந்த போது அங்கு வசித்து வந்த சகீஃப் கூட்டத்தார் மற்றும் தலைவரான அம்ர் இப்னு உமேர் அஸ்ஸகஃபி என்பவரின் பிள்ளைகளுமான அப்து யலீல், மஸ்ஊத், ஹபீப் என்ற 3 சகோதரர்களிடம் சென்றார்கள். இஸ்லாமை பரப்புவதற்காக உதவி செய்யும்படி கோரவே எவரும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அது மட்டுமல்லாமல் ஒருவர் என்ன சொன்னார் என்றால், உன்னை அல்லாஹ் தூதராக அனுப்பியது உண்மை என்றால் நான் காபாவின் திரைகளை கிழித்து விடுவேன் என்று கூறினார்கள். இன்னொருவன் என்ன கூறினான் என்றால், உன்னை தவிர நபியாக அனுப்ப வேறொருவன் கிடைக்கவில்லையா என்று கூறினான். மூன்றாவது ஒருவன் என்ன கூறினானா, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் உன்னிடம் ஒருபோதும் பேச மாட்டேன். நீ உண்மையில் தூதராக இருந்தால் உன் பேச்சை மறுப்பது எனக்கு ஆபத்தானதாகும். மற்றும் நீ அல்லாஹ் மீது பொய் கூறுபவனாக இருந்தால் உன்னிடம் பேசுவது எனக்கு தகுதி இல்லை அப்படி கூறினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதுதான் உங்களுடைய முடிவாக இருந்தால் இந்த சந்திப்பை மக்களிடம் தெளிவுபடுத்தாமல் மறைத்து விடுங்கள் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபில் 10 நாட்கள் தங்கினார்கள். தங்கி மற்ற தலைவர்களிடம் அனைவருக்கும் உதவி செய்யும்படி கோரவே எவரும் உதவி செய்யவும் இல்லை, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. அது மட்டும் அல்லாமல் அம்பர்களை ஏவி விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊரை விட்டு கிளம்பும் போது அம்பர்கள் மற்றும் அருமைகள் மற்றும் அனைவரும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏசி பேசினார்கள். அது மட்டும் அல்லாமல் இறுதியில் மக்கள் கூட்டம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இரு அணிகளாக பிரிந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கல்லை எறிந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கல்லை எறிந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குதிகால் நரம்பை நோக்கி எறியவே அவர்களின் குதிகால் நரம்பு மற்றும் அருந்து மற்றும் கால் முழுவதும் இரத்தமாக ஆயின. மற்றும் அவர்களுடைய அடிமை ஸைத் இப்னு ஹாரிசா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காப்பாற்ற தன்னையே கேடயமாக ஆக்கி கொண்டார்கள். மற்றும் இதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடிமைக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. தாயிஃபிலிருந்து 3 மைல் தொலைவில் உள்ள ராபியாவுடைய மகன்களான உத்பா செய்பா இவர்களுடைய தோட்டம் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடித்து கொண்டே வந்தார்கள். தோட்டத்தில் சென்று அங்குள்ள திராட்சை தோட்ட பந்தலில் நிழலில் அமர்ந்தார்கள். அமர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார்கள். அது மட்டுமல்லாமல் பிரார்த்தனை செய்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையை தூக்கி பார்க்க அவர்களுடைய தலைக்கு மேல் ஒரு மேகம் நிழலிட்டு கொண்டிருந்தது. அந்த மேகத்தில் ஜிப்ரீல் அலை இருந்தார்கள். அவர் என்னை அழைத்து, நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் உங்கள் கூட்டத்தார்களிடம் பேசியதை அவர்கள் உங்களுக்கு கூறிய பதிலை கேட்டுக்கொண்டான். இம்மக்கள் விஷயத்தில் நீங்கள் விரும்பியதை மலக்குல் ஜிபாலுக்கு ஏவ வேண்டும் என்பதற்கு அவரை உங்களிடம் அனுப்பியிருக்கிறான் என்று கூறினார். மற்றும் மலக்குல் ஜிபால் வந்து, முகமதே, ஜிப்ரில் கூறியவாறே அவ்வாறே என்னை உங்களிடம் அனுப்பியுள்ளான். நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள் என்று கூறுங்கள். இரண்டு மலைக்கும் நடுவில் அந்த நகரத்தை வைத்து நசுக்கி விடுகிறேன் என்று கூறினார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை சொன்னார்கள், அதை ஒரு காலம் நான் விரும்ப மாட்டேன். மாறாக அவர்களிடம் இருந்து அல்லாஹ்வை மற்றும் வணங்கி அவனுக்கு இணை வைக்காதவர்களை அவன் உருவாக்குவான் என்று நான் ஆதரவு வைக்கிறேன் என்று கூறினார். அது சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிமில் இருக்கின்றது. இந்த பதிலின் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தனித்தன்மை தெரிகின்றது. அவர்கள் எத்தகைய மகத்தான பண்புள்ளவர்கள் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிதவுனா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.